வச்சிருக்கிறேன் அருண் பிரபுவை. அவர் டைரெக்ஷனில் வந்து இந்த ப்ராஜெக்ட் ரொம்ப பயங்கரமாக வந்திருக்கு. பார்த்தவங்க எல்லாரும் சோஃபார் வந்து வேறு மாதிரி அதை அப்ரிஷியேட் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. இன்றைக்கி டேட்டில் நான் வந்து அந்த படத்தை வந்து விஜய் டிவி ஹாட் ஸ்டார் தான் வாங்கி டிஜிட்டல் வாங்கியிருக்கிறாங்க. ஹிந்தி ஆர்கேடின்னு ஒரு கம்பெனி வாங்கியிருக்கிறாங்க. முக்கிய முடிஞ்சிருச்சு, போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. விரைவில் அறிவிப்பு வெளியே வரும். அந்த விஷயம் நல்லா வந்துட்டுருக்கு. அதை தொடர்ந்து அடுத்தது வந்து லாயர் படம் ரொம்ப நல்லா வந்துட்டுருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். உங்ககிட்ட அந்த சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறதுக்காக தான் சொல்லிட்டு இருக்கிறேன். மிக்க நன்றி. ஸோ ஒரு திரைப்படம் லியோ ஜான் பாலோட க்ரியேட்டிவிட்டிக்கு வந்து உருவம் கொடுத்த இந்த படத்தில் பணிபுரிஞ்ச நீங்கள் சொன்ன மாதிரி ADs, cameraman, assistant directors, art directors, fight masters, உங்கள் எல்லாருக்கும் மிக்க நன்றி தெரிவிச்சுக்கிறேன். பிகிடா, தீப்ஷிகா அண்ட் கனிமொழி, உங்கள் எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றிகள். ஸோ இந்த படத்தில் இன்னொரு முக்கியமான ஒரு தூணாக இருந்து செயல்பட்ட ஒரு மனிதர் வந்து இந்த ராஜீவ். எங்கள் படத்தோட கேமராமேனுக்கு வந்து ஆக்சுவலாக ஒருத்தன் பாதியில் வந்து உங்களுக்கு பூங்கொத்து கொடுத்துட்றேன், வாங்க ப்ளீஸ் மேலே வாங்க. இந்த படத்தில் கேமராமேன் வந்து கொஞ்சம் நடுவில் கொஞ்சம் பாதி படம் போயிட்டு இருக்கும்போது இதாயிடுச்சு. கொஞ்சம் கால் பிரேக் ஆகும்போது அந்த கேமராமேனுக்கு உறுதுணையாக இந்த படத்தை நிறுத்திடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாதியில் வந்து ஜாயின் பண்ணி படத்தை நல்ல முறையில் முடிச்சு கொடுத்தவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. வாங்க.